Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் நேற்று கொடுத்துருந்தோம். நேற்று நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து சி போர்டு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு நேற்று கிடச்சிருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ரா இந்த ட்ரா வந்து காரூனியா ப்ளஸ்ஸு காரூனியா ப்ளஸ்ஸில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு சொன்னேன். என்னங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு எனக்கு புரியலைங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன சொல்கிறோன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு செகண்ட் ரிசல்ட்டாக வந்துச்சு. இந்த செகண்ட் ரிசல்ட்டில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக இது நமக்கு மேட்ச் ஆகுது, நமக்கு தொடர்ந்து ஒரு பத்து ட்ரா வாட்ச் பண்ணிவிட்டு பதினோராவது ட்ரா நம்ம இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். சரி ஓகே, வாட்ச் பண்ணிவிட்டு நம்ம இந்த ட்ரையல் வெர்ஷனாக தான் இன்றைக்கி நம்ம கொடுத்தோம், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு. அதுதான் இன்றைக்கி நடந்துச்சு. என்ன பண்ணாங்க, இங்கே வந்து ஒன்பதாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒன்றாம் நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டாம் நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டாம் நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டாம் நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டாம் நம்பர் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இது, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இது. சரிங்களா? இப்போ இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் ரிசல்ட்டு ஃபஸ்ட் ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதனால் நமக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. இது என்னைக்காச்சும் நாளைக்கு தான் செ செட் ஆகும். இது எல்லா நாளும் செட் ஆகும்னா மாதத்தில் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு. இது ஒரு சின்ன வித்தியாசமான ட்ரிக் மெத்தேடு. யாருக்காச்சும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுங்க. ஏன்னா எப்படி யார் எடுத்தாலும் நம்ம வின்னிங் எடுக்கணுங்கிறதான் நோக்கமாக இருக்க தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. பார்க்கலாம் இனி அடுத்தடுத்த ட்ராக்கள் இப்படி வருதா இல்லையான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு செகண்ட் ரிசல்ட்டாக கொடுத்தாங்கிறதையும் பார்த்தரலாம். பார்த்துட்டு டக்கு டக்குன்னு இன்றைக்கி என்ன மாதிரி வர வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்து வந்து ஓல்டு ரிசல்ட்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி இருபது, ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி எட்டு. இது யார் அடித்தாங்கன்னா காரூனியா ப்ளஸ்ஸு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ரிசல்ட். அதாவது போன மாதத்தில் நாலு ட்ரா, இந்த மாதத்தில் ஒரு ட்ரா முடிஞ்சு ரெண்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு ஏதாவது கொடுக்குறக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு ட்ராவில் மே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா நமக்கு தொள்ளாயிரத்தி இருபது, ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ இதை வச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடிக்கிறாங்கன்னு தான் தெரியுது. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அடுத்த ரிசல்ட்டு கீழே வந்து எட்நூற்றி நாற்பத் எட்நூற்றி அறுபத்தி நாலு, அதுவும் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்காங்க நாலாம் நம்பரு. அடுத்தது பி போர்டு ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் இதில் எட் ஒன்று நாலு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதை பேஸை வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தாலும் அதே மாதிரி ஜீரோ தொண்ணூற்றி ஆறுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது ரிசல்ட்டு, ஐநூற்றி அறுபத்தி எட்டுங்கிறது ட்ரா நம்பரு. சரிங்களா? இப்போ இந்த நம்பர்கள்லாம் பேஸாக வைக்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதில் வந்து தொள்ளாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ஐநூற்றி அறுபத்தெட்டு தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதையும் நம்ம கொஞ்சம் பேசிக்காக கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தோடையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான சான்ஸுங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய முயற்சி கொஞ்சம் வேணும். அப்போ தான் நமக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி என்னாச்சும் நம்பருங்க நம்ம கொடுத்தது பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆச்சானா ஒரே ஒரு நம்பர் சி போர்டு வந்து நமக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாளாக இருந்துச்சு. அது வந்து எனக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிருந்து நம்ம கொடுத்த அன்னைக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்தது ரொம்ப சந்தோஷம். சி போர்டு முப்பத்தி ரெண்டு நாளாக வராத நம்பர் நமக்கு இன்றைக்கி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி நம்மளுடைய பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு வந்துருச்சு. பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி சி போர்டில் வந்து வந்துருச்சு, சி போர்ட்லேயும் வந்துருச்சு, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு, ஆறு, இருபது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் ஒன்று, அஞ்சு, ஆறு, அஞ்சாம் நம்பர் பதினஞ்சு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபது, ம் அது இருபது ரெண்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பத்து, இருபத்தி அஞ்சு, ஒன்பது. அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் எட்டு, பத்து, இருபது, சி போர்டில் ரெண்டு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு, சி போர்டில் பதினேழு. ஏழாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. இவ்வளோ தான் பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அதுலேயும் குறிப்பாக வந்து நாளைக்கு காருண்யா ப்ளஸ்ஸில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டு நம்பர் வச்சுக்கிறோம். பார்க்கலாம் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர் இருக்குது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அறுநூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி நாலு, நானூற்றி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, சரிங்களா? இந்த மாதிரி நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு அறுபத்தி எண்பத்தி ஆறு இருபத்தி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய பேர் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. இதில் நமக்கு என்னங்க இன்றைக்கி கொடுக்க போகிறீங்க, இன்றைக்கி என்ன தாங்க நம்பர் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து நமக்கு ஏதாவது இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்கன்னா சி போர்டு நாலாம் நம்பர் ரெண்டு எட்டு. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி எண்பத்தி நாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி செகண்ட் ரிசல்ட்டு. இரநூத்தி எண்பத்தி நாலுங்கிறது நமக்கு செகண்ட் ரிசல்ட். இதை பேஸாக தான் நம்மளும் கொடுக்குறோம். மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரி, அக்கா அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு விட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கு. ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா, ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது, அதனால் கொடுக்குறோம். ஆறுக்கு ஒன்றுக்கு ஆறு. சரிங்களா? ஏன்னா இது மூணு போர்டு பெண்டிங் நம்பர் தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பத்து இருபத்தி நாலு பத்து அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பரு இப்போ ஆறாம் நம்பருக்கு தான் இருக்குது இல்லையா? இப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறதான் என்னோடய கணக்காக இருக்குது. ஆறாம் நம்பருக்கு உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். மேபி ஆறாம் நம்பரும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கலாம். அதனால தான் கொடுக்குறோம். அதாவது ஒன்றுக்கு ஆறு ரெண்டுக்கு ஆறு ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி ரெண்டு காருன்னு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும், வராமலாம் போகாது. அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர். எதுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஆறுக்கு அதாவது ஒன்றுக்கு எட்டு ரெண்டுக்கு எட்டுன்னு வரலாம். அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ எப்பயுமே வந்து தெரிஞ்சுங்க, ரெண்டு ஆறு எட்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது நம்ம வரிசையாக கொடுப்போம் இல்லையா, அதாவது ரெண்டு நாலு எட்டு ஆறு இது எப்பயுமே ஒரே மாதிரியான காம்பினேஷன் நம்பர். இது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சரிங்க. அதே மாதிரி நமக்கு அடுத்தது நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கு என்ன கணக்கு வருது அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு நான் அதான் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இப்படி மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நமக்கு மூணு ரெண்டாம் நம்பர் கிடச்சது இல்லையா, அந்த மூணு ரெண்டாம் நம்பர்லேருந்து மறுபடியும் ஏதாவது ஒரு ரெண்டாம் நம்பர் எடுத்தனா கூட நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இந்த ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நம்ம திரும்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஒரு நம்பர் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதில் என்னென்ன என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே இப்படி இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. எப்படி வந்துருந்துச்சுன்னா இருபத்தி ஒன்று ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று அறுநூற்றி இருபத்தி ஒன்று இப்படி வச்சுருந்தாங்க இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு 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 நம்பர் வச்சுருந்தாங்க. அடுத்த ரிசல்ட்டில் என்ன கொடுத்தாங்க, நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு திரும்ப நம்ம கொடுத்துருந்தாங்க ஒன்றாம் நம்பர் திரும்ப. அது மாதிரி இதில் ஏதாவது ரெண்டாம் நம்பர் எங்கேயோ கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தட்ஸ் எங்கேயாவது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கன்னு கொடுக்குறோம். அதாவது நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்துச்சு இல்லையா, அதில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மறுபடியும் ரெண்டாம் நம்பரை மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக பி போர்டில் கொடுக்கலான்னு தான் எனக்கு தோணுச்சு, இருக்குதான்றதையும் பாருங்கள். அந்த மாதிரி பி போர்டில் ஆல்மோஸ்ட் எனக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு ரெண்டாம் நம்பரு. அது மாதிரி ஏதாவது ரெண்டாம் நம்பர் எங்கேயாச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது, அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது நம்ம நாலாம் நம்பர் கொடுக்குறோம். நாலாம் நம்பர் சி போர்டில் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது, ரெண்டுக்கு ரெண்டு நாலுக்கு நாலு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்தாலும் நாலு நம்பர் கண்டிப்பாக வந்துருங்க. ஏன்னா எப்பயுமே ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்டதே வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக அடிச்சுக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இது மாதிரியான நம்பர்களும் கொஞ்சம் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆக தான் செய்யுது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதாவது ஏ போர்டுக்கு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் சாரி ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறாம், அதே கணக்கில் அப்படியே வரிசையாக ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு. சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இருக்கான்னு பாருங்கள். இது அப்படியே வந்து எக்ஸாக்டாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே டபுள்ஸ்க்காக இருந்தாலும் இப்படி மேட்ச் ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரி, அதே மாதிரி இன்றைக்கி A board, B board, C board ஏதாவது மேட்ச் ஆகுதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கலாம்னு தான் தோணுது எனக்கு. பி போர்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் இல்லை ஜீரோ இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சும்மா அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் சி போர்டில் இருக்கலாம், இல்லை எட்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் க்ளவராக யோசித்து எடுத்து வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.